myv3adsல அடுத்த அறிவிப்பு என்ன? சிஎம் உறுப்பினர்களுக்கு Pending Payment வருமா வராதா? அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். myv3adsல ஒர்க் பண்ணுற மக்கள் எல்லாரும் ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. இந்த பேமெண்ட் வருமா வராதான்னு தெரியல. ரொம்ப கமிட்மெண்ட்ஸ் வேறு நிறைய இருக்குது. ஆனால் நிறைய myv3ads members இன்னும் கம்பெனி மேலேயும் எம்டி மேலேயும் நம்பிக்கை வச்சுட்டு தான் இருக்காங்க. எம்டி பேமெண்ட் போடுறேன்னு சொன்னார், இன்னும் போடலை, வீடியோவும் போடலை, எப்போ வரும்னு தெரியல. பிஎம்க்கு போன வாரம் வித்ரால் வரும்னு சொல்லியிருந்தார். ஆனால் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் வித்ரால் வந்திருக்கு. ஆனால் நிறைய பேருக்கு வித்ரால் வரல. அந்த வித்ரால் வந்த மெம்பர்ஸ் குரூப்பில் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம யாரும் கண்டுக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கம்பெனியில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, எம்டி எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு நம்ம யாரும் கண்டுக்கிறது இல்லை. எல்லாருக்கும் 33 மாதமாக ஒரு பேமெண்ட்டு கூட பெண்டிங் வைக்காமல் வித்ரால் கொடுத்த மனுஷன் நமக்காகவும் கம்பெனிக்காகவும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அப்போது ஜெயிலுக்கு போயிட்டு வந்த அந்த சமயத்தில் கூட நம்மளுக்கெல்லாம் பேமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது எம்டி சொன்ன மாதிரி நமக்கெல்லாம் வித்ரால் கொடுத்துட்ட பிறகு நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நம்ம சந்தோஷமாக தான் இருப்போம். ஆனால் இவ்வளோ நம்மளுக்கு வித்ரால் கொடுத்த நம்ம எம்டி மேலே இருக்கிற கேஸுக்கு அவர் இன்னமும் சைன் போட்டு தான் இருப்பார். போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருப்பார். போலீஸ் என்ன விசாரிக்க கூப்பிட்டாலும் அவர் அந்த சமயத்தில் போய் தான் ஆகணும். கம்பெனியை காப்பாற்ற அவர் போராடிட்டு இருக்கார். ஸோ நம்ம தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். சொன்ன மாதிரி வித்ரால் தருவாருன்னு நம்புவோம். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகுது. நம்ம கம்பெனியில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அது மாதிரி நம்ம கம்பெனியில் இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்க கோர்ட்டில் லீகலாக மூவ் பண்ணிகிட்டு இருக்கார் போல் இருக்குது. அதனால் கூட பேமெண்ட்டு டிலே ஆகலாம். அதனால் கூட அவர் பிஸியாக இருக்கலாம். அதனால் வீடியோ போட டைம் முடியாமல் இருக்கலாம். நிறைய myv3ads members, myv3adsல காசு போட்ட மெம்பர்ஸ் எல்லோரும் நெகட்டிவாக போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு அவனுங்க சொல்கிற மாதிரி தான் கம்பெனி க்ளோஸ் ஆகிடுமோ, மூடிடுவாங்களோன்னு பயந்துட்டு இருக்கீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். தப்பாக கமெண்ட்ஸ் போடுற எவனும் நம்ம கம்பெனியில் இருக்க மாட்டான், அவன் காசும் போட்டு இருக்க மாட்டான். அப்புறம் ஏன் அவனுங்க இந்த மாதிரி பேசுகிறானுங்கன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, அவன் ஃப்ரெண்டு இல்லை அவனுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா காசு போட்டு இருப்பாங்க. இவனால் காசு போட முடியாமல் இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா இது என்ன பிஸ்னஸ் கான்செப்ட்னு தெரிஞ்சிக்க முடியாமல் இருந்திருக்கும்.
அதோட அவனுக்கு அவங்கள பிடிக்காமல் இருந்திருக்கலாம். அந்த பொறாமையில் அவங்க சம்பாதிக்கிறாங்களேன்ற பொறாமையில் அந்த கோவத்தெல்லாம் நம்ம கம்பெனி மேலே காட்டுறானுங்க. இப்போ இவனுங்கெல்லாம் என்ன சொல்ல வரானுங்க, உழைச்சி சம்பாதிங்கடான்னு சொல்கிறானுங்க. நிறைய கமெண்ட்ஸில் அதுதான் வருது. நான் கேட்குறேன், எங்கள் myv3ads கம்பெனியில் காசு போட்டால் சும்மா காசு தருவாங்களா? உள்ளே வந்தவங்க யாரும் ஒர்க் பண்ணாமல் ஒரு ரூபா சம்பாதிக்க முடியாது. ஆனால் இதெல்லாம் இவனுங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கவும் மாட்டானுங்க. இதெல்லாம் ஒரு டேஷும் தெரியாமல் பெரிய அறிவாளி மாதிரி பேசுவானுங்க. ஆனால் இவனுங்களுக்கு கம்பெனி பற்றி ஒரு புண்ணாக்கும் தெரியாது. அவனுங்க வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் அவனுங்க லட்சணத்தை, என்ன வேலைக்கு போகிறானுங்க, இல்லை வீட்டிலே வெட்டியாக உக்காந்துட்டு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கானுங்களான்ட்டு போய் பார்த்தா தான் தெரியும். நான் அவனுங்கிட்டெல்லாம் கேட்குற கேள்வி என்னென்னா, myv3adsல நீ காசு போட்டாலும் கூட சும்மா உக்காந்துட்டே சம்பாதிக்க முடியும்னா சம்பாரித்து காட்டுங்கடா பார்க்கலாம். myv3adsல ஒர்க் பண்ணாமல் ஒருத்தரும் myv3adsல சம்பாரிச்சது இல்லை. v3adsல ஒர்க் பண்ணாமல் யாரும் ஒரு ரூபா சம்பாதிக்க முடியாது. உழைச்சா மட்டும்தான் myv3adsல காசு சம்பாதிக்க முடியும். இவனுங்களை மாதிரி கேரக்டரெல்லாம் எப்படி இருப்பானுங்கன்னா, வேலைக்கு போக மாட்டானுங்க, எதுவும் சம்பாதிக்க மாட்டானுங்க, வீட்டில் வெட்டியாக இருப்பானுங்க. அதனால தான் இவனுங்களுக்கு கமெண்ட்ஸ் போடுறதுக்கெல்லாம் இவ்வளோ டைம் இருக்குது. அடுத்தவங்களை தப்பாக பேசணுன்னா அவ்வளோ சந்தோஷம் இவனுங்களுக்கு. ஆனால் இவனுங்க வாழ்க்கையே அங்கே நாறிட்டு தான் இருக்கும். அதை எவனும் கண்டுக்க மாட்டானுங்க. இவனுங்க இங்கே கமெண்ட்ஸில் போடுறது மட்டும் இல்லை, இவனுங்க வீட்லேயும் அப்படி தான் இருப்பானுங்க. இவனுங்க வீட்டில் இருக்கிற ஆட்களையும் அப்படி தான் கஷ்டப்படுத்திட்டு இருப்பானுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுற சாக்கடைங்கள்லாம் பார்த்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறது இதெல்லாம் வேலை வச்சுக்காதீங்க. ஏன்னா சாக்கடையில் கல் போட்டால் நம்ம மேலே தான் தெரிக்கும். அப்படியே விட்டாலும் அந்த சாக்கடை எப்படி இருந்தாலும் நாறிட்டு தான் இருக்கும். அதனால் நம்ம நம்ம பாட்டு நம்ம வழியை பார்த்து நம்ம சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். நான் myv3ads members கிட்டெல்லாம் கேட்குறது என்னென்னா, நீங்கள் காசு போட்டது myv3ads ஓனர்கிட்டயா இல்லை அந்த கமெண்ட்ஸ் போடுற நாய்ங்கிட்டயா? அவனுங்க போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஏன் நம்ம கம்பெனி ஓனரை இப்படியெல்லாம் திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம பிஸ்னஸ் கான்செப்டை தப்பாக நினைக்கிறீங்க தெரியல. ஏங்க ஏமாற்றிட்டு ஓடுற மாதிரி இருந்தால் 1000க்கு மேலே ஏங்க ஸ்டோர் வைக்கணும்? 8 மாநிலத்துக்கு மேலே ஆஃபீஸ் ஏங்க வைக்கணும்? 85 மேலே ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? சில பேருக்கு வந்து கம்பெனியில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னே தெரியல. முதல்ல ஸ்டோரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு நண்பர் வந்து சிங்கப்பூரில் ஆர்டர் போட்டிருக்காரு. பாருங்கள், சிங்கப்பூருக்கு வந்து டெலிவரி ஆகிருக்கு நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. யோசிச்சு பாருங்கள், நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ ப்ராடக்ட் தயாரிச்சவங்க பிஸ்னஸை நல்லா ரன் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தோணுது.
இப்போ பேமெண்ட்டு பெண்டிங்காக இருக்குது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்படியே ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ ஸ்டோர் ஓனர்ஸ் அந்த ஆர்டர் போடுற ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாமே ஆன்லைனில் தான் கேஷ் பே பண்ணணும். பே பண்ண பிறகு தான் ப்ராடக்ட்ஸ் வந்து ஸ்டோருக்கு டெலிவரி ஆகும். யாரும் கேஷ் ஆன் டெலிவரி எல்லாம் பண்ணுறதில்ல நம்ம கம்பெனியில். அப்படி இருக்கும்போது கம்பெனிக்கு ஸ்டோர் ஓனர்ஸ் எல்லோரும் பேமெண்ட் பண்ணி ப்ராடக்ட்டுக்கு ஆர்டர் போட்ட பிறகு அவங்க அந்த காசெல்லாமும் எடுத்துக்கிட்டு தயாரித்த ப்ராடக்ட் எல்லாமே வேறு யாருக்குன்னா விற்றுட்டு அப்படியே ஓடிடலாம்ல. ஆனால் அவங்க ஏன் அப்படி பண்ணாமல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எல்லா ஸ்டோருக்கும் டெலிவரி பண்ணிகிட்டு இருக்காங்க? யாருன்னா யோசித்து பார்த்தீங்களா? இன்னமும் படா தோஸ்து வேனு எல்லா ஊர்லேயும் போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் வெளியே போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லா ஊர்லேயும் படா தோஸ்து வேன் எல்லா ஸ்டோருக்கும் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் டெலிவரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த இமேஜில் வீடியோலெல்லாம் பார்த்தாலே தெரியும் படா தோஸ்து வேன் வந்து எவ்வளோ உதவியாக இருக்குது. ப்ராடக்ட்ஸ் டக்கு டக்குன்னு டெலிவரி பண்ணுறதுனால நமக்கு வாங்குறதுக்கு எவ்வளோ யூஸ் ஆகுது டக்குன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோ ஃபோட்டோலாம் பார்த்தீங்கனாலே தெரியும். ஏங்க நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தாங்க, பிஸ்னஸ் மைண்ட் செட்டில் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி யோசித்து பார்த்தீங்கன்னா உங்கள் திங்கிங் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். அவங்க திங்கிங்கே அவங்க வந்து ப்ராடக்ட் தயாரித்து அதை நம்ம ஆப்பில் பார்த்து நம்ம அதை வாங்கணும். நம்ம அதை வாங்கிட்டால் அது நம்மளுக்கு பிடிச்சி போயிடும், நம்ம கண்டிப்பாக பிடிச்சி போயிடும். அவ்வளோ அருமையான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ப்ராடக்ட்ஸ் வாங்குறது மூலிமா அவங்களுக்கு ஒரு கமிஷன் போகுது, அதுலேருந்து நமக்கு எடுத்து தராங்க. இதே தான் பிஸ்னஸ் மாடல். இதில் நிறைய ஃப்ரான்ச்சைஸ் எல்லாம் வரப்போகுது, ஸ்டோர் இருக்குது, நிறைய இருக்குது. லீகலாக கோர்ட்டில் ஏதோ மூவ் பண்ணிகிட்டு இருக்கார் போல் இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், நல்லதே நடக்கும்னு நம்புவோம், பேமெண்ட் வரும்னு நம்புவோம். அடுத்து நம்ம சேனலில் வந்து ஒரு புது செக்மெண்ட் கொண்டு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்னென்னா, நீங்கள் கமெண்ட்ஸ் போடுறீங்களே, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் போடுறீங்க. அந்த ஒருத்தர் ரெண்டு பேர் போடுறீங்களா, அவங்களது வந்து கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த வீடியோவில் போட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் உங்கள் கமெண்ட்ஸ் வந்து அதுக்கான ரிப்ளை வந்து சொல்லப்படும். அடுத்து போன வீடியோவில் வந்த கமெண்ட்ஸுக்கு இப்போ ரிப்ளை பண்ணலாமா? போன வீடியோவுக்கு வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்பேன். அது என்னென்னா, பேமெண்ட் எப்போ போடலாம், எப்போ வித்ட்ரால் ரிசீவ் ஆகும்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு நண்பர் போட்டிருந்தார், உங்களுக்கு யாருப்பா சொன்னது, நீங்களா சொல்வதா, எம்டி இன்னும் வந்து பேசவே இல்லையே, இந்த தகவலை எம்டி பேசவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரெக்ட் தான் நண்பா, எம்டி இன்னும் பேசவே கிடையாது தான். ஆனால் எம்டி வந்து கடைசியாக போட்ட வீடியோவுக்கு வந்து கடைசியில் சொல்லியிருப்பார், முதல் வாரம் ஓஎம் மெம்பர்ஸ்க்கு, அடுத்த வாரம் பிஎம் மெம்பர்ஸ், படிப்படியாக இருக்கிற பிளான்ஸுக்கு ஒரு ஒரு வாரம் சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் நம்ம myv3ads members எந்த தேதியில் போட்டால் எந்த தேதியில் வரும்னு எம்டி சொன்ன மாதிரி இதில் டைப் பண்ணி இந்த நியூஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. அதை தான் உங்களுக்கு சொல்லி காட்டினே தவிர இது தகவல் வந்து எம்டி சொல்லலை இந்த தேதியிலன்ட்டு. ஆனால் வாரம் வாரம் சொல்லியிருந்தார். அந்த வாரத்தை கணக்கு பண்ணி இந்த டேட்டெல்லாம் வந்திருக்கு. அதை தான் நண்பா சொல்லியிருந்தேன், வேறு எதுவும் இல்லை.
அடுத்த நண்பர் வந்து என்ன கேட்டு இருக்காருன்னா, பிஎம் அமௌண்ட் வந்தவங்க ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா அப்படின்னு போட்டுருக்காரு. பிஎம் மெம்பர்ஸ்க்கு இது வரைக்கும் வரல நண்பா. அதாவது இன்னும் யாருக்கும் ஸ்டார்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஒரு சில பேருக்கு தான் வந்திருக்கு. அதை இந்த வீடியோவில் போட்டிருப்பேன். ஒரு 4-5 பேருக்கு தான் வந்திருக்கு. அதுதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இந்த கோர்ட்டில் ஏதோ லீகலாக மூவ் பண்ணிகிட்டு இருக்கிறதால கொஞ்சம் டிலே ஆகுது போல் இருக்குது. அதனால் வந்துடும் நம்புவோம், வெயிட் பண்ணுவோம். அடுத்து ஒரு நண்பர் பாராட்டியிருக்காரு, வீடியோலாம் சூப்பராக இருக்குது, நல்லா தான் போடுறீங்க, சூப்பர் ப்ரோ, மாஸ் ப்ரோ அப்படின்னு. Thank you bro, thanks bro, thanks bro. நல்லா மோட்டிவேட் பண்ணீங்க. இதே மாதிரி பண்ணிங்கன்னா நல்ல அப்டேட்ஸ், நல்ல தகவலெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். அடுத்து ஒரு அண்ணா போட்டிருந்தார், waiting waiting so many commitment thank you அப்படின்னு போட்டிருந்தார். ஆமாங்க சார், வெயிட்டிங் தான், எல்லாருமே வெயிட்டிங்கில் தான் இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணுவோம். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, கிட்ட வந்துச்சு. சரி வெயிட் பண்ணுவோம், நல்லதே நடக்கும்னு நம்புவோம், பேமெண்ட் வரும்னு நம்புவோம். ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இதோட எல்லா கமெண்ட்ஸும் படித்தாச்சு. வேறு எதுவும் கமெண்ட்ஸ் வரல, நான் படிக்கலன்னு நினைக்காதீங்க. அவ்வளோதான், வந்த கமெண்ட்ஸே அவ்வளோதான். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால், இல்லை எந்த மாதிரி வீடியோ போடலான்னு உங்களுக்கு எதனா சந்தேகம் வீடியோவில் கமெண்ட்ஸில் போடுங்க. அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம அந்த கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணலாம். இதோட நம்ம myv3adsல அடுத்து என்ன அப்டேட் வருதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.